குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தேழாம் தேதி தவெக தலைவர் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அப்பொழுது கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தொன்று நபர்கள் உயிரிழந்த நிலையில் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், மாநகர பொறுப்பாளர் பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து இந்த வழக்கு தற்போது சிபிஐ மாற்றப்பட்டுள்ளதால் தமிழக வெற்றிக்கழக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர பொறுப்பாளர் பவுன்ராஜ் ஆகியோர் நிபந்தனையற்ற ஜாமீனில் வெளியே வந்தனர். வெங்கடேஷ் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். அவருக்கு ஏழு நாட்கள் கரூர் நகர காவல் நிலையத்தில் காலை கையெழுத்திட வேண்டும் என்று நிபந்தனையுடன் ஜாமீனை நீதிமன்றம் வழங்கியது.